நானே இந்த ஊருக்கு தன்னந்தனியா முத முதல்ல புத்தம் புதுசா வந்திருக்கிறேன்.
சரி. ஆ ஏவா நாங்களே புதுசுதாம்மா.
நீங்களும் புதுசா?
இருபது வருஷம் முன்ன பார்த்த உடனே.
ஐயோ, அதுக்கப்புறம் இப்பதான்.
ஆமா ஆமா
அதனால
அதுக்கப்புறம் முகத்திலே முடியலங்கிறீங்களா எப்படி?
ஆமா, பார்க்கவே இல்லை.
என் கூட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான கொஞ்சம் கூட காணமே.
அடியே புள்ள, குஞ்சிக்கே பஞ்சம் பாரு. அந்த ஆளுக்கிறதா பெருநாட்டு குஞ்சு, இந்த ஆளுக்கிறதெல்லாம் சிறு குஞ்சு, சென்டர் இருக்கிறதெல்லாம் பூரா தொங்கி போன குஞ்சு. உனக்கு எந்த குஞ்சு வேணும் பிடிச்சிக்க. அறுத்து போட்டா ரெண்டு டெம்போ ஆகும்.
அட ஏத்து கூத்திய பத்து மாமனே, இந்த பாரு, திருட்டாளி சம்சாலா திட்டப்பட்டியில பஞ்சாங்கம் பார்க்க போனாங்களா பழனிசாமிக்கு.
ஏமா
அட மானம் கட்டமா.
ஏமா அம்மா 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 என்ன சொன்னப்பா?
ஏம்மா என்ன சொல்ற?
இந்தம்மா இந்தம்மா.
இல்ல இப்ப என்னம்மா சொன்னியா? என்ன பையன்
ஏம்மா என்ன சொல்ற அப்படி பாரு.
என்னது ஏத்து கூத்திய பத்து
என்ன பையன் சொன்னியா? ஏண்டா மணி, ஏ மணி,
எப்ப தெரியாது
ஓய்,
ஏன்டா இதாண்டா என்கிட்ட சொல்லல?
என்னது?
அடா தாயோலியா, ஏண்டா?
என்ன அப்படியா? அம்மா என்ன சொல்லுங்க?
ஒரு குஞ்சான கொஞ்சம் கூட காணமேன்னு கேட்டேன்டா. டே உரம்பரைக்கு பிறந்தவனே.
ஒரே குஞ்சு சிக்காதாயா?
ஏன் ஏன் என்னாச்சு?
ம், பூரா உறக்கத்துக்கு மொன்னப்பா மாட்ட சுருண்டுக்குச்சு.
அப்படியா?
ஆமா,
பனிக்காலத்துல தானே அப்படி இருக்கும், உறக்க காலத்துலயா அப்படி இருக்குது?
உறக்க காலத்துல யாரு கேளு.
காஞ்சி போச்சுமா.
ஆ, காஞ்சி போயிருந்தா பரவாயில்லையே. பூராங்க தண்ணி வந்து பூரா வள வளன்னு.
சரி அண்ணா, போனால் போகட்டும்.
ஆ ஆ ஆ
பாப்பாக்கு நல்லா இவ்வளவு ஒரு அழகா பல பல சொல்லி சொல்லுன்னு வாழை தண்டாட்டம் வப்பாளி குருத்தாட்டம் பாட்டு சாட்டமா வஞ்சி கொடியாட்டம் அப்படியே ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி இருக்கிறீங்களே.
ஆ ஆமா, நான் ஓம்புற ஆள் இல்லம்மா.
உங்க பேர் என்ன?
ஏமா அவன் பேர் இல்ல, உன் பேர் இல்ல,
உன்னுடைய பேர் என்ன?
அவளுக்கு அப்படியே வந்துடுறேன்.
கேளு அப்படியே சொல்லும்.
என்னங்க வீடியோ
ஏ சொல்றா டேய் அப்பா
டே தோணைய, இங்க வா.
ஓய்,
உன்னுடைய பேர் என்னன்னா?
என் பேரா?
ஆமா
என் பேர் கரண்டி. கரண்டி கரண்டி.
அண்ணா, நான் எப்படி கூப்பிடுறது?
ஓய், என்னை கூப்பிடுற மாதிரி இருந்தா அந்த கரண்டிக்கு முன்னாடி ஓ போட்டு அவ்வளோ தூரத்துல இருப்பேன். என்னை எப்படி ஓ போட்டு கூப்பிடு கூப்பிடு.
ஓ கரண்டி.
ஆஹா, ரெண்டையும் ஒட்டுக்கா சேர்த்து சத்தமா கூப்பிடு.
சத்தமா கூப்பிடு.
அடே ஓ கரண்டி.
நீ ஓத்தா எனக்கு என்னடி?
அட தேவடியா பையனே. ஐயோ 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 ஐயோ, இங்க பாரு, என்னை பத்தி அவ்வளவு அழுப்பு சிலுப்புமா நினைக்காத.
ஓய், ஆ,
உள்ள பூந்து வெளியே வந்து கரையை கட்டி ஊட்ட வளைச்சு விட்டு வந்துருவேன். யாருகிட்ட வச்சுக்கிற இந்த வேலையெல்லாம்?
கரையை கட்டி ஓட்ட வலிச்சுட்டு வந்துறியா?
ஆமா,
அடியா துப்பத்த முண்டை, எங்கடி ஓட்ட வலிக்கிற நீ?
ஆறு பாத்துக்கிற வேலைய.
பொட்டிக்காரனை கூட்டிட்டு போய் வலிச்சுக்கிட்டு.
ஏய் ஏய்
ஏய், அழுக்க குளிக்கு மாமியத்த ஆப்ப எங்கடி வச்ச? என் நித்தம் குளிக்கு மருமகளை நிலத்துலதான் வச்சனால.
அதே இவன் மட்டும் தான் பாட்டு பாட்டு கதை போடுவாளா?
ஏய் ஏய் ஏய், நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
நானும் கதை போடுவேன்டா, நானும் கதை போடுவேன்.
போடுற
அடகட்டா மடகட்டா தாப்பாளா, அடகட்டா மடகட்டா தாப்பாளா, இவ கதவை சாத்திக்கிட்டு ஓப்பாளாம்.
ஐயோ, ஏய் இங்க பாரு, இவ புதுசா போட்டாளா தோடு, இவ புதுசா போட்டாலும் சோடு சூடு மானங்கட்ட நாய மூஞ்சி முகரையும் பாரு, மூக்கந்த நாய்.
ஓஹோ, மூக்கந்தனாயா?
ஆயா ஆயா சொன்னாலும் சொல்லிடலாம், அது உண்மைதான்.
பாத்துக்க.
ஐயோ, நான் ஒரு யதார்த்தமா தான் சொன்னேன்.
இல்ல உண்மைதான், மூக்கந்தம் தான்.
அடுக்கடுக்கா தடுக்கான், அடுக்கடுக்கா தடுக்கான், பொட்டிக்கார தாத்தம் புடுக்கான்.
ஏன் ஏன்னு ஆ
படா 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 பொசுமட்ட பையனே, அப்படியே தூக்குனா குருவி தூக்கி பிடிச்சிட்டு இருந்தியா, கொன்னவா குருவி வந்து குறைஞ்சிட்டு போச்சான். ஆளை மூஞ்சி முகரையும் பாரு, அப்படியே வர வரக்குன்னு தேய்ச்சி விட்டு அரை கரைக்கு தேய்ச்சா குரங்கு முகரை ஆகி போயிரு பாத்துக்க.
பாத்துக்காடா டேய், இந்த மாதிரி டெய்லி நான் வேணா நான் எத்தனை கதை போட்டிருப்பேன்.
அம்மா ஆள
பாடுறாடா, நீ பாடுறா.
ஏய், இவளை எங்கேயே நான் பார்த்த மாதிரியே இருக்குதுடா.
எங்க பார்த்த?
பாத்திருப்ப பாத்திருப்படா.
இவளை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேன். இவ அவளே தான், இவ அவளே தான்.
யாரு? ஓஹோ,
அடி உன் காலை பார்த்தா
ஐயோ, எங்கால பார்த்தாவா?
என் அப்ப மகா போல இருக்கு,
ஆஹா,
என் மாமா மகா போல இருக்கு.
அப்படியா? இருக்கு இருக்கு இருக்கும், ஏன் இல்லாத போகுது?
அந்த காலோட காலை வச்சு அழகு பார்ப்பேன்.
பாப்பா பாப்பா நீ. ஏய், என்னடா சட்டையெல்லாம் பாவி?
அடி உன் கைய பார்த்தா உன் கையே
ஆ, யாரு என் கைய பார்த்தாவா? ஏடா என் கைய பார்த்தா உனக்கு என்ன தெரியுது? நானே கரெக்டா சொல்லுவேன், என் கைய பார்த்தா என்ன தெரியுது?
என் மாமா மகா போல இருக்கு,
இருக்கு இருக்கும்.
என் வப்பாட்டி போல இருக்கு.
ஏய்
இந்த கையோட கைய வச்சு அழகு பார்ப்பேன்.
பாப்ப பாப்ப, ஏன் பார்க்காத போற நீ? ஐயோ,
சுத்த முண்டா உன் வயிறு பார்த்தா
ஏய், நானே கரெக்டா வச்சிருக்கிறேன்.
ஏய்,
எப்போ?
குட்டி.
ஏய்,
என் பொண்டாட்டி போல இருக்க,
இருக்கு இருக்கும்.
என் வப்பாட்டி போல இருக்க.
அட நாசமா போனவனே.
அந்த வகுந்தாடா வகுறு வச்சு அழகு பார்ப்பேன்.
நான் இந்த மாதிரி எங்கேயும் பார்த்தது
அடிவன் கொண்டைய கொண்ட கொண்ட உன் கொண்டைய பார்த்தா அப்பா என் மாமா மகால் போல இருக்கு,
ஓஹோ, இருக்கு இருக்கும்.
என் பொண்டாட்டி போல இருக்க.
நான் இருக்கு வேகமாக போகுது
இந்த கொண்டையோட மண்டபத்தி அழகு பாப்ப.
பாப்பா பாப்பா அப்படியே திரும்பி பாத்துக்க.
அடி அத பாப்பா.
எதை பார்த்தாடா?
அங்க அங்க சொல்றதுக்கு இல்லையே.
அங்கதான் ஒண்ணுமே தெரியலையே.
அங்க அங்க அங்கேயே தான்.
அங்கதான் என்ன இருக்குது? அங்க என்னடா இருக்குது?
அடி உன் மாற பார்த்தா
ஐயோ சாமி, அதையெல்லாம் இங்கேடா பாக்குற?
என் வப்பாட்டி போல இருக்க.
ஐயோ ஏய், நீ நல்லா இருப்பியாடா நாசமா போனவனே.
என் குட்டியா போல இருக்க.
கூத்தியாடா எங்க விளக்க மாட்டேன்.
அந்த மாறாத மாறாத
பாப்ப பாப்ப ஏன் பாக்காது பாப்பாரு? அப்படியே ஒரு அப்படியே திரும்ப பாத்துக்க. அப்பா
அத பார்த்தா இத பார்த்தா அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற.
ஆ ஆ ஆ அடே
நீ யார் என் பொண்டாட்டியா?
அடிங்க விளக்க மாத்தால.
ஏண்டி ஆயா
யார்தான் பாரு பொண்டாட்டியான்னு கேக்குறான் பாரு. பொண்டாட்டி இல்லாத சந்தையில போய் என்னமோ சொன்னானே அந்த மாதிரி நான் உனக்கு பொண்டாட்டியாடா? நான் உனக்கு காமாலக்கார கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியுமா?
என்ன பொண்டாட்டி
அதனால உன் பொண்டாட்டி போனா ஊர் மேல, ஊர்ல இருக்கிற பொம்பளை எல்லாம் பார்த்தா என் பொண்டாட்டி பொண்டாட்டியான்னு கேக்குறானே இந்த சாண்டா குடிச்சவன், இவனை எதுல அடிக்கிறது?
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா? இந்த பாட்டு பிடிக்கல?
போதும்டா, நல்லா இருக்குதுடா. என்ன வேற பட்டல ரெடியா வச்சிருக்கிறியா?
நிறைய வச்சுக்கிறேன்.
அம்மா
இப்ப புதுசா வந்துச்சு ஜெயிலர் படம். ஜெயிலர் படம், ஜெயிலர்
என்ன படம்? ஆ ஜெயிலர் படம்.
ஆனா ரஜினி ரஜினி
ரஜினி தமன்னாவும் நடிச்சது.
ஆ
சரி, அதுல தமன்னா என்ன ஆட்டாடுறா?
ஆ
ஏண்டா டேய் டேய்
அந்த ஆட்டமெல்லாம் எனக்கு பிடிக்கிறது இல்லை.
அப்படியே
அவளாடு அவளாடு ஆடுவியா?
அப்படியா?
வரி வரி வரி.
சரி ரைட்டு. இந்த அந்த ஒரு பாட்டு மட்டும் பாடி போறோமா?
ஆ பாட.
ஜெயிலர் படத்துல இருந்து ஒரே பாட்டு.
ஆ என்ன
அது என்ன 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 சாங்கு?
ஆ
ஆ என்ன என்ன காவல்கார ஐயாவா? அதானே. ஆ காமாலையா? ஆறு காமால. அந்த பாட்டு பாடுறேன்.
அப்படியா?
ஆனா நான் ஆடுற பாட்டு நீ ஆடணும்.
ஏய் அது ஆகுமா?
ம் ஆட மாட்டா?
ஏய் அதை விட வேற ஆட்டமெல்லாம் நாங்க ஆடி இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல ஆடுறது நல்லா இல்லை. இல்ல.
பாடட்டுமா? ரா நோ காவாலையா நோ காவாலையா யா யா யா.
ஏய் ஏண்டா என்னமோ மாப்பிள்ளை வெறி எடுத்து மசராய் மேல ஏறின கதையா இந்த மாதிரி ஏறுறவனு பண்ணாமுட்டு நாய் போய் வெள்ளாய் மேல ஏறிச்சான்.
இல்லை காணோம்.
அந்த மாதிரி அவன் ஏறிட்டு திரியிறான்.
ரா நோ காவால.
ஓ ஆயா, இது ஒரு பெரு, இது ஒரு பெரு.
இது ஒரு பெரும் வியாதி போல இருக்குது.
வியாதியெல்லாம் இல்லம்மா, அந்த படத்துல டான்ஸ்.
இது ஒரு வியாதியாட்ட தெரியுது.
அம்மா இருந்தாலும்
அம்மம்மா, உன்னுடைய ஆடலும் பாடலும் எனக்கு மிகவும் பிடித்தது. நீயோ என் அருகாமையில் இருக்குதுன்னா என் அருமை சகியால் நீ.
இல்ல கத்திரிக்காய் கோயமா கார் கொல்லியம்மா
ஏண்டா டேய் நக்கி நாரவாயா?
ஏ எந்த வாத்தியார் எடுத்து கேளு.
அதான் பாரு.
வாத்தியார் யார் தெரியுமா?
யாரு?
கொள்ளக்காரரு.
ஆ அதான் சரி சரி. ஆமா, இருந்தாலும் சரியா, இப்படி மாபெரும் சீர்நிறந்த சிங்கார ராஜ சபையின் முன்பதாக நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்தங்கள் என்ன, இன்று என்னால் ஆகக்கூடிய காரியங்கள் எல்லாம் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியுமாடா டேய் தோணையா?
ஆ ஆ ஆ ஆமா. யார் என்ன என்னம்மா என்னம்மா? தோணையா ஆடி தோணையாங்கிற என்ன?
ஆ உன்னத்தான். ம்
This is my தோணையன் கேன புண்டை.
அம்மாமா, ஐயோ சரி, போனால் பகட்டும் என்ன இருந்தாலும் அன்பும் பண்பும் கற்றோர், அறிவிலும் ஆற்றிலும் சிறந்தோர், பொங்கும் இசையை அமைப்போர், பொதுவில் பிறந்த எல்லோரும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், ஒருபோதும் கரும்பு தரப்போவதில்லை.
ஆ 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 ஆமா.
அப்படிப்பட்ட ஆணாக பிறந்த அப்பாமார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் இங்க அமர்ந்திருக்கிறாங்கல்லவா?
ஆ ஆ ஆமா.
இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க?
எப்படிப்பட்டவங்க?
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணங்கள், நிகண்ட நன்னூல், பாரதம், கந்த புராணம், மணிமேகலை, திருக்குறள், இலக்கியம், நாவல், இதுபோல் கற்று உணர்ந்த கணந்தனமார்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள்.
நான்கு வேதம், சாஸ்திரம், ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இன்று அவர்கள் முன்னிலையிலே நாம் வைத்திருக்கக்கூடிய நாடகம் நாவல் கதையில ஒரு பாகமாகிய குடும்ப சித்திரம்.
ஆ ம் ஆ ஆமாங்க, குடும்ப சித்திரம். ஒரு குடும்பத்தில் அப்படித்தான் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது.
ஆமா, அப்படி என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்?
அப்படியா? இன்னைக்கா என்ன தெரியுமா? இன்னைக்குதான் கலதவரியும் சண்டை.
ஏய், உரமுறைக்கு பிறந்தவன
மாற்றாந்தாய் கொடுமை.
அப்படி என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே அம்மம்மா நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, இன்று என்னால் ஆகக்கூடிய காரியமெல்லாம் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியணும் இல்லடா டேய்.
ஆ ஆ ஆ என்ன காரியம்? ஆமாம்மா, பொம்மைக்கா வச்சேனுமா.
ஏய் தேவடியா பையனே, வாடா அப்படி.